zhagaramtv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலை பீகார் அரசியல் புரட்டி போடும் என்று பகல் கனவிலே பாஜக இருக்கிறது அப்படின்னு திராவிட சித்தாந்தங்கள் சொல்லுகிறது. திராவிட சித்தாந்தங்களையில் ஒரு திராவிட சித்தாந்தம் கொண்ட அதிமுகவை நாங்கள் கணக்கிலே எடுத்துக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று விஜய் ஒரு பக்கம் கத்தி கொண்டிருக்கிறார். அந்த கத்தலுக்கு ஏற்றவாறு மார்ட்டின் குடும்பம் இன்றைக்கு பல்வேறு நிலைகளில் ஆதவ் அர்ஜுன் பற்றிய பல்வேறு அந்தரங்க அரசியல் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் துரோகங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் புட்டு புட்டு வைக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை 2026 வீழ்த்திவிட முடியுமா? ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றிவிட முடியுமா? அது அவ்வளவு எளிதான விஷயமா என்றால் எளிதான விஷயம் கிடையாது. அதிமுகவை சார்ந்தவர்கள் அதிமுகவுக்குத்தான் ஓட்டு போடுவார்கள் என்ற ஒரு பகல் கனவிலே edappadipalaniswami இருக்கிறார். அதற்கான வாய்ப்புகளே கண்ணுக்கெட்டிய தூரம் இல்லை. அதிமுக ஆட்சிக்கு வரும் என்பதில் ஒரு 20% கூட சொல்லிவிட முடியாது. இவர்களுக்குள் ஒற்றுமை இல்லை என்பது வேறு. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இவங்க பெருந்தலைகள் எல்லாம் கடைசி நேரத்தில் சேர்ந்து விடுவார்கள். ஆனால் கீழ்நிலையில் உள்ள கிளையில் உள்ள தொண்டர்கள், பாமர மக்கள் வெவ்வேறு கட்சிகளுக்கு ஓட்டு போடக்கூடிய மனப்பக்குவத்திற்கு போய்விட்டார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது திமுகவுக்கு சாதகமா இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு சீட்டு கிடைக்கக்கூடாது, அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு சீட்டு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் பல்வேறு சதி வேலைகள் இறங்கி வருவதால் திமுகவுக்கு கொஞ்சம் மைனஸ் தான். எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய திருமண விழாவிற்கு முதலமைச்சர் வருகிறார். அந்த விழாவிலே அமைச்சர் உட்பட, முன்னாள் எம்பி உட்பட, இன்னாள் எம்பி உட்பட, இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கூட, இன்னாள் அமைச்சர்கள் வரை அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய பெயரை சொல்லி அவருடைய இல்ல திருமண விழா என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய பெயரை சொல்லாமல் வாழ்த்து தெரிவிக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு ஒரு வன்மமான நிலை திமுகவில் இருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். அது பற்றின செய்தியை நம்ம அப்புறம் விரிவாக நம்ம சொல்லுவோம். அது எந்த மாவட்டம், எந்த சட்டமன்ற உறுப்பினர், எந்த அமைச்சருங்கிறத நம்ம சொல்லுவோம். நமக்கு ஒன்றும் அச்சம் கிடையாது. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திமுக அந்த அமைச்சர் செய்யக்கூடிய சில வேலைகள்லாம் அதிமுகவுக்கு சாதகமாக வந்துவிடும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வெறுப்பிலே மக்கள் இருப்பார்கள், ஒரு ஆளுங்கட்சியினுடைய வெறுப்பிலே மக்கள் இருப்பார்கள், அது நமக்கு ஓட்டாக மாறும் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். யாரு? Edappadi Palaniswami. அம்மையார் சசிகலா ஒரு பக்கம் நான் தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்னு ஜெயா டிவியில போட்டுக்கிறாங்க.
ஒரு பக்கம் நான் ஒருங்கிணைப்பாளராக இருந்தேன், நான் தான் வருவேன்னு அவர் ஒரு குறுக்குச்சால் ஓட்டுறார் ஓபிஎஸ். ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வரட்டும், அவர் தலைமையிலே இந்த கட்சியை வழிநடத்தட்டும், முதலமைச்சர்னு யாராவது ஒருத்தரை தேர்வு பண்ணட்டும்னு வெளிப்படையா இதுவரையிலையும் OPanneerselvam சொல்லலை. சொல்ல முடியாது. ஓனர்லாம் வேற இடத்துல இருக்காங்க. ஓபிஎஸ்க்கு ஓனரு, டிடிவிக்கு ஓனரு, அம்மையார் சசிகலாவுக்கு ஓனரு. இவர்கள் எவராலும் தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் பெருங்குடி மக்கள், தமிழ்குடி சாதிகள் பெரிய அளவுக்கு பலனடைஞ்சிருக்காங்களா? இவரால் பலனடைந்தவர்கள் கூட துரோகம் செய்கிறார்கள். நான் ஆரம்பத்துல இருந்து சொன்னேன், அம்மையார் சசிகலா அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி துரோகம் செய்து கொண்டிருக்கிறார், Edappadi பழனிசாமி கிட்ட தகவல் போயிட்டு இருக்குங்கிற விஷயத்தை நம்ம சொன்னோம். அதுக்கப்புறம் தான் அவங்கள ஓர கண்டாங்க. அதை தாண்டி ஜெயா டிவியில இருக்கக்கூடிய சேலம், நாமக்கல், இன்னும் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு சில ஜெயா டிவி செய்தியாளர்கள் Edappadi பழனிசாமியை சென்று சந்திக்கிறார்கள். Edappadi பழனிசாமியோடு தொடர்பில் இருந்து கொண்டு Edappadi பழனிசாமியோட சிலிப்பர் செல்லா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. அப்ப அம்மையார் சசிகலா அவர்கள் யாரை பக்கத்துல வச்சுக்கணும், யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாரு துரோகி, இதையெல்லாம் கவனித்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டாலும் கூட யானைக்கும் அடிசருக்கும் என்று சொல்வார்கள். அம்மையார் சசிகலா அவர்களுடைய வீட்டுக்குள்ள போறவங்க, அங்கேயே இருக்கிறவங்க எப்படியெல்லாம் வெளியில தகவல் போகுது அப்படின்னா, அவர்களால் பலனடையாதவர்கள் மூலியமாக போகிறதா அப்படின்னா பலனடைந்து கொண்டு துரோகம் செய்கிறார்கள். அதான் ஜெயா டிவி செய்தியாளர் Edappadi பழனிசாமி கூட லிங்க்ல இருக்காரு அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு அவங்க கண்டிக்க முடியாத இடத்துல இருக்காங்களா? ஜெயானந்தல் போன்றவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஜெயானந்த் போன்றவர்கள், விவேக் ஜெயராமன் போன்றவர்கள் என்ன செய்கிறார்கள்? பல குளறுபடியான நிலைமையில் இருக்கிறது. இப்போ அதிமுக எப்படியாவது கரை சேர்ந்துருமாங்க, இந்த நவம்பருக்குள்ள சேர்ந்தாதாங்க, இந்த டிசம்பருக்குள்ள சேர்ந்த, எப்படி சேர்ந்தாலும் அதிமுக பெரும்பான்மையாக வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது சாத்தியமில்லை. ஏனென்று சொன்னால் இவர்களெல்லாம் பாஜகவினுடைய பிடியிலே இருக்கிறார்கள். பீகாரிலே மாற்றம் ஏற்பட்டு விட்டது, தமிழ்நாட்டிலே மாற்றம் ஏற்பட்டுவிடும் என்று கற்பனையிலே இருக்கிறார்கள் அதிமுகவை சார்ந்தவர்களும் பாஜகவை சேர்ந்தவர்களும். நயினார் நாகேந்திரன் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்கார். அப்போ வந்து ஒரு அங்கே உள்ள ஒரு பாஜக நிர்வாகி குட்கா இப்படி கையில காமிச்சு குட்காவை பத்தி பேசுங்க, குட்காவை பத்தி பேசுங்கிறாரு. அப்ப அவங்களுக்குள்ள கூட்டணி எப்படி மெர்ஜ் ஆயிருச்சு, எப்படி செட் ஆயிருச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப கூட்டணி சரியாக அங்கு செட் ஆகல, கடைசி வரலையும் செட் ஆகாது. இந்த உலகத்துல எவ்வளவு பேராசை உள்ள மனிதர்களாக இருந்தாலும், எவ்வளவு அவாவில் இருந்தாலும், எவ்வளவு காசு பணத்துக்கு ஓட்டு போடுறவங்களா இருந்தாலும், எந்த அரசியல் மாற்றத்தையும் விரும்ப வேண்டாம், நமக்கு காசு தான் முக்கியம்னு நினைச்சாலும் Edappadi பழனிசாமி கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு மாற்றி தான் ஓட்டு போடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் பெரும்பாலானவர்கள் அதிமுகவினுடைய உண்மையான விசுவாசமாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் ஒரு பக்கம். ஆனால் அது தேர்தல் காலகட்டங்களில் பல வகையில் வெடிக்கும். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் 2% திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கிட்ட, இப்போ திருச்சியில் இருக்கக்கூடிய கே நேருக்கிட்ட அதிமுக சார்ந்தவர்கள் 2% கமிஷன் பெறுகிறார்கள், முக்கியமாக 4-5 பேர். அப்போ கீழே உள்ளவங்க எலெக்ஷன் டயத்தில் அந்த துட்டில் எடுத்து கொஞ்சம் செலவு வச்சுக்க தான் செய்வாங்க. அப்படி இருந்தாங்க மாவட்ட செயலாளர்னு கொடுத்துட போகிறாங்களா இல்லை கே நேருக்கிட்ட பணம் வாங்குறவங்கள்ட்ட? அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி ஒன்று சேர்ந்தாலும் ஆட்சி அதிகாரத்துக்கு வருமா என்றால் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அந்த SIR அப்படிங்கிற ஒரு சட்டத்தில் ஓட்டு திருத்தங்கிற முறையில் பல்வேறு பல்வேறு குளறுபடிகளை போர்க்கால அடிப்படையில் சீக்கிரமாக முடித்து விட வேண்டும் என்ற நோக்கத்தில், தமிழ்நாட்டில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய நாசக்கார வேலைகளை செய்கிறது. அதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கணும். ttvdhinakaran சொல்றாருல, அதை கொஞ்சம் தள்ளி வைங்க, அதில் கொஞ்சம் தவறு நடக்குதுங்கிறாரு. அண்ணாமலை கூட லிங்கில் இருக்கிற, பாஜக கூட லிங்கில் இருக்கிற டிடிவி தினகரனே அந்த வார்த்தையை சொல்றாருன்னா அப்போ இதில் அதில் உண்மை இருக்கு. நீ 2005 எங்கே இருந்த, 2008 எங்கே இருந்த, எங்கள் அப்பச்சி எங்கே இருந்தார், எங்கள் அம்மா 3 தலைமுறைக்கு முன்ன எங்கே இருந்தாங்க, பல குளறுபடிகளை போட்டு கேட்கறதுனால இந்த SIR திட்டம் இன்னும் மக்கள் மத்தியில் சென்றடையில திமுக எதிர்ப்பு தெரிவிக்குது. திமுக முறையான விளக்கம் தர வேண்டும், மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். பாஜக கொண்டு வருகிற திட்டத்தை எதிர்க்கிறோம் என்று சொல்வதை விட அந்த SIR திட்டம் என்றால் என்ன, அதில் என்னென்ன கேள்வி கேட்குறாங்க, யாரு கேட்கணும், ஒரு மாநில அரசு அதிகாரி வரணுமா, மத்திய அரசு நிர்வாகி வரணுமா? அப்போ வந்து உங்களுடன் முதல்வர் திட்டம் மாதிரி ஒரு கூட்டம் போடுறாங்களே, அது மாதிரி ஒரு கூட்டத்தை போட்டு ஒரு எல்லா வாக்காளர்களையும் கூட்டிகிட்டு வந்து அதில் ஃபுல்லப் பண்ண வைக்கணுமா? வீடு தேடி வந்தால் வீட்டில் இல்லைன்ட்டு அதை காலி பண்ணிட்டு போகிறாங்களா? அப்படி பல விதமான நிலைப்பாடுகள் இருக்குது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இந்த SIR ஓட்டு திருத்தத்தின் சட்டத்திட்டங்களை அதனுடைய முறைகளை நெறிப்படுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் 2026க்கு பிறகு அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை கொண்டு வந்து போராட்டம் ஏற்பட வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிறது. ஆனால் அதிமுக பாஜக எதை கொண்டு வந்தாலும் அதிமுக ஏற்றுக்கொள்ளும். எவ்வளோ பெரிய கொடிய விஷம் கொண்ட விஷத்தை கலந்தாலும், எவ்வளோ பெரிய கொடிய திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதிமுக ஏற்றுக்கொள்ளும். குடியுரிமை திட்டத்தை எதிர்க்கிட்டாங்கல்ல. அப்ப பாரதிய ஜனதா கட்சியை நம்பி இருக்கிற அதிமுக, தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொல்லப்படுகிற அதிமுக, அம்மையார் சசிகலா அவர்கள் பாஜகவை நம்பி இருக்கிற அம்மையார் சசிகலா அதிமுக, பாஜகவை நம்பி இருக்கிற OPanneerselvam அந்த AIADMK, பாஜகவை நம்பி இருக்கிற செங்கோட்டையன், அப்ப இவர்களால் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியுமா என்றால் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் பெரிய அளவுக்கு நடக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருவரங்குளம் பகுதியில் குமார் என்ற உதவி இயக்குனர் மற்றும் பரமசிவம் போன்றவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு பல கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ ஊழல் தடுப்பு பிரிவுக்கும் மனு எழுதியிருக்கோம், மாவட்ட ஆட்சியருக்கும் மனு போட்டிருக்கோம், குமாரவேல் பாண்டியனுக்கும் இயக்குனருக்கும் மனு போட்டிருக்கோம். எந்த நடவடிக்கையும் இல்லை. கிணத்துல தூக்கி போட்ட கல் மாதிரி இது இருக்கு. அப்போ ஊழல் முறைகேடுகள் என்பது மற்ற துறைகளை விட அதிகமாக ஊழல் நடக்கக்கூடியது வேளாண்மை துறை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு செல்வார்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஏழை எளிய விவசாயிகளை நசுக்கக்கூடிய போக்கில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறையில் இருக்கக்கூடிய துணை இயக்குனர் ரேகா அவர்கள் ஊழல் முறைகேடு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சத்யா உட்பட, குமார் உட்பட, திருவலங்கம் குமார் உட்பட, செந்தில் உட்பட, பரமசிவம் உட்பட ஊழல் முறைகேடுகளை அதிக அளவுக்கு செய்கிறார்கள் என்பதை தாண்டி அரசாங்கத்திற்கு பல நூறு கோடி ரூபாய் பொருளாதார இழப்பை வாழைக்கட்டை, வாழைக்கன்று, திசு வாழைக்கன்று, அப்புறம் வாழை மரத்துக்கு முட்டுக்கட்டை கொடுப்பது, சம்மங்கி, நிலப்போர்வை, ஸ்ப்ரேயரு, இதிலெல்லாம் ஏகப்பட்ட ஊழல் முறைகேடு செய்கிறாங்க. முறையான டெண்டர் கிடையாது, வெளிப்படைத்தன்மையான டெண்டர் கிடையாது. தனியார் நிறுவனங்கள்கிட்ட இவங்க வந்து கையூட்டு பெற்றுக் கொள்கிறார்கள். தன்னுடைய கணவர், தன்னுடைய ரத்த சொந்தங்கள், இவர்கள் மூலியமாக அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் ஏறி பல லட்சம் ரூபாய், பல கோடி ரூபாய் இவர்கள் சம்பாதித்துக் கொள்கிறார்கள். அரசாங்கத்திற்கு பல கோடி ரூபாய் பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார்கள். இதனால புதுக்கோட்டை மாவட்டத்தில் திமுக தொகுதிகளுக்கும் விவசாயிகள் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் மெய்யநாதனும் அமைச்சர் ரகுபதி அவர்களும் இதில் கண்காணிக்கணும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நிர்வாகிகள்லாம் நம்ம ஆட்சியில இப்படி திமுக ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில, விடியல் ஆட்சியில இப்படி ஊழல் முறைகேடு சத்யா செய்கிறாரு, ரேகா அதை கண்டுக்காம இருக்காங்க, குமார் அந்த ஊழலை செய்கிறாரு, செந்தில் அந்த ஊழலை செய்கிறாரு, பரமசிவம் அந்த ஊழலை செய்கிறாருன்னு அவங்க புகார் மனு அனுப்பணும். எனக்கு இருக்கிற அக்கறையை விட, உங்களுக்கு இருக்கிற அக்கறையை விட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த அக்கறை இருக்கணும். இப்போ கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதியில சின்னத்துறை எப்படி செயல்படுறாரு, ராக்கதம்பட்டிங்கிற கிராமத்துல கிட்னி அதிகமாக பாதிக்குது, அந்த கல்குவாரினால பாதிக்குதா அல்லது வேற என்னங்கிறத சின்னத்துறை சட்டமன்ற உறுப்பினர் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் ஆய்வு பண்ணணுங்கிற செய்தியை நம்ம போடுறோம். உண்மை செய்தியை ஊருக்கு உழுவுக்கு அம்பலப்படுத்துவது, வெளிப்படுத்த வேண்டியது நமது கடமை. நம்ம வந்து இந்த naamtamilar கட்சியில் இருக்கிற துரைமுருகன் அவர் போல, இந்த சாட்டை துரைமுருகன் சொல்லுவாங்க இல்லையா, அவர் வந்து இந்த ttvdhinakaran உரிமையில பேசுறது, வன்மையாக பேசுறது, அநாகரிகமற்ற முறையில் பேசுறது, முதலமைச்சர் அநாகரிகமாக பேசுறது, அமைச்சர்கள் அநாகரிகமாக பேசுறது, அந்த மாதிரி நம்ம பேசலை. ஒரு ஆட்சி என்றால் அது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆட்சி. முதலமைச்சர் என்றால் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களால், சட்டமன்ற உறுப்பினர்களால், அமைச்சர்களால் தேர்வுப்பட்ட ஒரு முதலமைச்சர். அவரை போய் இழிவா அநாகரிகமாக பேசுவது என்பது கிடையாது. ஒரு தவறை சுட்டி காட்ட வேண்டியது நமது கடமை.
அது வலையொலியா இருக்கட்டும், பத்திரிகையா இருக்கட்டும். நம்ம ஒரு பத்திரிகையாளராக 20 ஆண்டு காலத்துல இருந்த அனுபவத்துல நான் சொல்றேன், யாரையும் நீ வா போ வாடா போடா என்று எவரையும் சொல்லக்கூடாது. அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி, அவர் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சொல்லணும், ஒரு அரசாங்க அதிகாரிகள் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை செய்யணும். அப்ப எதையுமே பேசக்கூடாதுன்னு வாய்ப்பூட்டு போட முடியுமானா முடியாது. சொல்ல வேண்டிய விஷயத்தை நாகரிகமா சொல்லணும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை Edappadi பழனிசாமியால் வீழ்த்தி விட்டு எதிர்கட்சி வரிசையில கூட அமர முடியாது. டோட்டலாக 200 அடிச்சிருவாங்க. அப்போ ஓரளவாவது இவங்க ஓபிஎஸ் மட்டும் சேர்த்துக்கிட்டு அம்மையார் சசிகலாவை நிராகரிச்சுட்டு பண்ணினாலும் கூட இதில் ஒரு வாய்ப்பு இருக்குது, ஒரு 20-30 சீட்டு வரலாம். ஒருவேளை அம்மையார் சசிகலா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து செங்கோட்டையன் கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக வந்து அம்மையார் சசிகலா பொதுச் செயலாளர், செங்கோட்டையன் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து Edappadi பழனிசாமியை தூக்கி போட்டுட்டு அப்படி ஒரு அரசியல் பண்றாங்களா, இல்லை Edappadi பழனிசாமியை உள்ள வச்சுக்கிட்டு அப்படி பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும். Edappadi பழனிசாமி ஒரு காலமும் அம்மையார் சசிகலா கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வருவதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டார். செங்கோட்டையன் முதலமைச்சர் வேட்பாளராக வருவதற்கு ஒரு காலமும் ஒப்புக்கொள்ள மாட்டார். அப்ப வருகிற பொதுக்குழு செயற்குழு இது மாதிரி ஏதாவது கூட்டி அதில் ஏதாவது ஒரு நிலைப்பாடுகளை எடுத்து பாஜக அப்படி ஒரு வேலைகளை செய்தால் ஒழிய அதற்கான வேற வாய்ப்பே இல்லை. இப்போ அதிமுக என்ற ஒரு பேர் இயக்கத்தை காலி பண்ணிடணும். அடுத்து விஜய் இருக்காரு, விஜய் அந்த இடத்துக்கு வந்துருவாரா? வாய்ப்பு இல்லை. விஜயை லாக் பண்றதுக்கு கரூர் விஷயம் நடந்து போச்சு. அப்ப அதுல வச்சு புஷி ஆனந்த்லேருந்து விஜயிலேருந்து எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ள வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அவரையும் அரசியலில் மேல் எழும்ப விடாம திமுக என்றால் அதுக்கு மாற்று அதிமுக தான் என்கிற ஒரு நிலைப்பாடுகளை உடைத்து பாஜக தான் என்கிற ஒரு நிலை, திமுக பாஜக என்கிற ஒரு நிலையை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய நாசகார திட்டம். அதிமுக அழிந்து போனால் பின்னாளில் அது அதிமுக வீழ்ச்சிக்கும் கட்சியினுடைய திராவிட சித்தாந்தங்களை வீழ்ச்சிக்கும் அது காரணமாக போய்விடும். பாஜக அதிமுக என்கிற நிலையில் வருகிறது. திமுக பாஜக, திமுக சித்தாந்தம், ஆர்எஸ்எஸ் பாப்பார கூட்ட சித்தாந்தம் என்கிற வருகிற பொழுது ஒரு கட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் ஆக பெரும் ஊழலை பெரும் ஊழலை செய்கிற பொழுது பாசிசமாவது சித்தாந்தமாவது ஏதாவது அதிமுகங்கிற கட்சியை குழி தோண்டி போச்சுட்டாங்க. சரி, வேற வழி இல்லை, பாஜகவை தேர்வு பண்ணுங்கிற ஒரு நிலைமைக்கு மக்கள் வந்துட்டாங்கன்னா பாஜகவால் இந்த தமிழ்நாட்டிற்கு பேராபத்து காத்து கொண்டிருக்கிறது. மும்மொழி கொள்கை திட்டத்திலிருந்து தெருவெங்கும் ஹிந்தியை எழுதி நம் தமிழ் மொழிக்கு அவமானத்தையும் அசிங்கத்தையும் ஏற்படுத்தி தமிழ் மொழியை இல்லாமல் செய்து விடுவார்கள். ஆகையினாலே வருகிற சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமை அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சுன்னா அதை நிராகரிக்க வேண்டியது மக்களுடைய பொறுப்பு. அதிமுக தலைமையிலான கூட்டணி அதிலே பாஜக அங்கம் வகிக்கிறது என்று சொன்னால் அந்த கட்சியை நீங்க எந்த நிலைமைக்கு கொண்டு வர்றீங்க? ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா, எதிர்கட்சி இல்லையா, ஒரு 40 சீட்டா 30 சீட்டா, அது மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு.
ஆனால் AIADMK தலைமையிலான கூட்டணி, AIADMK தலைமையிலான கூட்டணியில் பாஜக அங்கம் வகிக்கிறது அப்படின்னா அதிமுகவுக்கு நீங்க தமிழ்நாட்டு மக்கள் முக்கியத்துவம் கொடுக்கலாம். அந்த ஆட்சிக்கு வருதா வரலையாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிற ஒரு நிலையில் அம்மையார் சசிகலாவே கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வந்தாலும் சரி, sengottaiyan முதலமைச்சர் வேட்பாளராக வந்தாலும் சரி, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைமையில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அம்மையார் சசிகலாவே இருந்தாலும், Edappadi sengottaiyan அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தாலும், அந்த காலகட்டத்திலும் என் போன்றவர்கள் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை எதிர்த்துத்தான் களமிறங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அந்தந்த சட்டமன்ற ஒரு வேட்பாளர் எப்படி நல்லவங்களா அப்படிங்கிற பார்த்து நம்ம செய்தி வெளியிடுவோங்கிறது வேற விஷயம். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமியோ அல்லது அம்மையார் சசிகலாவோ, என்ன முதலமைச்சர் வேட்பாளர் Edappadi பழனிசாமியோ அல்லது செங்கோட்டையனோ யார் இருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலான தலைமை அப்படிங்கிற பொழுது அதற்கு எதிராக நின்று வேரோடு வேரடி மண்ணை அறுக்க வேண்டியது என்னுடைய கடமை இல்லை, பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் கடமை. ஏன் இந்த விஷயத்தை நம்ம சொல்றோம்னா, பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடிய கட்சின்னா இது இந்தியாவுக்கே நல்லது செய்யற கட்சி இல்லை. அப்புறம் எப்படிங்க பீகார்ல வெற்றி பெறுது? அங்கதான் ஏதோ சித்த வேலைகளை சித்து வேலைகளை செய்கிறார்கள், அதற்கான சூழல்களை எல்லாம் உருவாக்குகிறார்கள். நம்பணும், மிகப்பெரிய ஒரு அயோக்கியனை, மிகப்பெரிய ஒரு பேராசைக்காரனை நல்லவேன்னு சொல்ற அளவுக்கு பல்வேறு நிலைப்பாடுகள்ல பூ வச்சு பொட்டு வச்சு உருவம் வச்சு கடைசியில கண்ணு வச்சிருவாங்க. ஒரு சிலையை வச்சு அதுல கண்ணு வச்சா சாமின்னு கும்பிடுறோம் இல்லையா, அதுபோல நல்லவர்கள் என்று ஒரு பிம்பத்தை வைத்து விடுவார்கள். அவன் மிகப்பெரிய அயோக்கியனாக இருப்பான், நயவஞ்சகனாக இருப்பான், மனதெல்லாம் நஞ்ச வச்சிருப்பான், மனசு பூரா நஞ்ச வச்சிருப்பான். ஒரு நாள் கக்குவான், அதுக்கு முன்னாடி நல்லவன் நினைச்சிருப்போம். அது சொந்த பந்தமா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அரசியல்வாதியா இருக்கட்டும், தொழிலதிபராக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும். அதுபோலதான் பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு சதி வேலைகளை செய்கிறது. அந்த சதி வேலைகள் பிற மாநிலங்களில் எடுபடுமே ஒழிய தமிழ்நாட்டில் ஒரு காலமும் எடுபடாது. அந்த நிலைமைக்கு நாங்கள் விட்டுவிட மாட்டோம். திராவிட முன்னேற்ற கழகமே இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியிலான தலைமை என்கிற ஒரு நிலையில தமிழ்நாட்டுக்குள்ள AIADMK தேர்தலை சந்திக்கிற பொழுது அதிமுகவை எந்த அளவுக்கு இறங்கி அடிக்கணுமோ அடிக்க நம்ம தயாரா இருக்கணும். நன்றி, வணக்கம்.